Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான அவரைக்காய் கூட்டு தாங்க. ரொம்ப வித்தியாசமான முறையில் சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கூட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம சேனலுக்கும் லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கூட உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து வச்சுருக்கேங்க, அதையும் அது கூட சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் எண்ணெயிலே நல்லா வேகட்டும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாலு வரமிளகாய் கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாம். அவரைக்காயெல்லாம் நைட்டே நான் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அவரைக்காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவரைக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அவரைக்காய் நல்லா மூழ்கணும், இந்த அளவுக்கு மூழ்கினாவே போதும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி அவரைக்காயெல்லாம் நல்லா வெந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. அவரைக்காயும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இன்னும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, ஆனால் அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் சுண்டட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா சுண்டி கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வேர்க்கடலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
வேர்க்கடலைக்கு பதிலாக தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததோட வேர்க்கடலை சேர்த்தது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டுக்கு இதையே வச்சு கூட சாப்பிட்ருவாங்க. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வாசத்துக்காக மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழை தூவிட்டு அதையும் நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான அவரைக்காய் கூட்டு தயாருங்க. ரொம்பவும் சிம்பிளாக டேஸ்ட்டாக அவரைக்காய் கூட்டு எப்படி செய்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.